பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
கும்பகோணத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதி ஏராளமான பக்தர்கள் தரிசனம். இன்று புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமையை முன்னிட்டு கும்பகோணம் பானாதுறை பகுதி பத்துக்கட்டு தெரு முத்துபவனத்தில் மணிமாறன் அவர்களின் இல்லத்தில் திருப்பதி பெருமாள் எழுந்தருளும் காட்சி நடைபெற்றது. இதனை ஒட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்த திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி மற்றும் பத்மாவதி தாயாருக்கு திருக்கல்யாண மகோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்து கலந்து கொண்டனர். விழாவுக்கு பின் பக்தர்களுக்கு திருப்பதி திருமலையில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தம் மற்றும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து பெருமாளுக்கு ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை மணிமாறன் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
திருப்பதி செல்ல முடியாத பக்தர்களுக்காக திருப்பதியிலிருந்து லட்டு பிரசாதம் இங்கு கொண்டு வந்திருந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பக்தர்கள் திருப்பதி சென்று லட்டு பிரசாதம் பெற்றது போல் உணர்ந்தனர்.
நல்லா இருக்கு பாருங்க.
முக்கியமான ஆளா காணோம். கரெக்டா ஓடிட்டு இருக்காங்க ஐயா. இருங்க, இருங்க. அவர் போனா தான்ப்பா அவர் போக முடியாது. அவர் இங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டா சார்?
முன்னாடி நிக்கிறாங்க பாருங்க, கொடுங்க.
சாப்பிட போங்க.
லட்டு வாங்கிக்கோங்க.
அது இருக்கட்டும், பேசிக்கலாம், பேசிக்கலாம்.
நேரா இங்க வராதீங்க.
ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் மணிமாறன் இல்லத்தில் நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கு பெறுவது குறிப்பிடத்தக்கது.